மழைக்கு பிறகு என்னென்ன வித்தியாசம் விலைகள் தெரியுமா?
மழையாக இருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஐயாயிரம் ஆறாயிரம் மற்ற வச்சாலும் இல்லாதான் போ நட்டம்.
ஓ, தக்காளி எல்லாம் இப்போ எண்ணூறுக்கு வந்துட்டுது.
எண்ணூறுரூவா எண்ணூற்றம்பது ரூபா விற்கிறாங்க, அறுநூறு அறுநூற்றம்பது தாராங்க.
மரக்கறிகளோட விலை அதிகமாக இருக்கும்னு சொல்லி சந்தைக்கு வேற பயப்படுறாங்களாம். இப்போ வந்து கணிசமான அளவு விலை வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ இன்றைக்கு நாளைக்கெல்லாம்
இந்த நேற்றையா முந்தினாத்தியா விலையை பார்க்க இன்றைக்கு கொஞ்சம் விலை குறைவு.
ம்
நேற்று முன்னாலெல்லாம் கரெக்ட் இல்லை, அரைக்கறிக்கே இல்லை.
ம் நாங்கள் நான் உண்மையாகவே எவ்வளோ கால் கிலோ பச்சை மிளகா? பீட்ரூட்டில் விலையில ஏதாவது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
குறைஞ்சிருக்கண்ணே. நேற்று விலை அஞ்சூறுரூவா, இன்றைக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா. விலையை குறைஞ்சிருக்கு உண்மையாக தான்.
உண்மையாவா? இங்கே தான் கீரை வாங்குறது. பாருங்க, இந்த பொன்னாங்கண்ணி எல்லாம் எவ்வளோ நிறைய வச்சிருக்கணும். கறிமிளகா எவ்வளோ கிலோ? ஆயிரத்தி நூறு. ம் வழமையாக வந்து கறிமிளகா இருநூற்றம்பது முந்நூறு போய் கொண்டிருந்தது. இப்போ இந்த இது உள்ளூரா இல்லது இப்போ அங்கே தென்பகுதியிலேருந்து வர்றதா? இந்த இடத்துல வந்து மரக்கறிகளும் குறைவு. அதான். வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. நேற்றைய தினம் பாசையூர் மீன் சந்தை பார்த்துருந்தேன். நீங்கள் தொடர்ச்சியான மழை, புயல், வெள்ளம் இதை தொடர்ந்து மீன்பிடி தொழில் எவ்வாறு பாதிக்கப்பட்டிருந்ததோ அதே போல தான் விவசாயமும். அப்போ இன்றைக்கு வந்து திருநெல்வேலி மரக்கறி சந்தைக்கு வந்திருக்கிறேன். தென்னிலங்கை பகுதியிலிருந்து மரக்கறிகள் வந்திருக்கா அல்லது இங்கே இருக்கிற மரக்கறிகளோட விலை எப்படி போகுதுன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறேன். தொடர்ந்து காணொலியை பார்க்கலாம். திருநெல்வேலி சந்தைக்கு பல பகுதியிலிருந்து பாதைகள் இருக்குது. நான் வந்து இந்த பலாலி ரோட்டால் இருக்கிற பாதையால் உள்ளக போகிறேன். ஏ ஒன்பது பாதை வந்து முதல்ல தடைப்பட்டிருந்தது. இப்போ பாதை திறந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மரக்கறிகள் இந்த விலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம் மேலும். திருநெல்வேலி மரக்கறி சந்தையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாபாரிகளும் ஒரு கணிசமான வியாபாரிகளை தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே சமயத்தில் பொதுமக்களும் ஒரு கணிசமான பொதுமக்களை தான் காணக்கூடியதாக இருக்குது. காரணம் என்னென்று சொன்னால் மரக்கறிகளோட விலை நான் ஏற்கனவே எதிர்பார்த்தது போல் மீனண்ட விலை மாதிரி இல்லாமல் மழையால் வந்து பாதிக்கப்பட்ட அதாவது விவசாயிகள் என்ற காரணத்தால் மரக்கறிகளோட விலையும் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லி இங்கே நிற்கிற அண்ணாக்கள் சொல்லியிருந்தவங்க. பழமையாக வந்து ஏராளமான மரக்கறிகள் இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கும், ஏராளமான வியாபாரிகள் இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து மரக்கறிகளும் குறைவு. அதான் முதல்ல சொல்லியிருந்தேன் நான், மரக்கறிகள் வந்து விலை கூடினபடியாக மரக்கறிகள் வந்து குறைவாக தான் இருக்குது. அதாவது மரக்கறிகள் விலை கூடினதால அந்த விலை கூடின மரக்கறிகளை வாங்கினா விற்க முடியுமான்ற பயத்திலேயே பல வியாபாரிகள் இங்கே நிறைய மரக்கறிகளை வாங்கவும் இல்லை, இந்த இடத்துல விற்பனையில் ஈடுபடவும் இல்லை. வெங்காயம் வந்து ஒரு கிலோ வாங்கியிருந்தேன் நான். வெங்காயம் ஒரு கிலோ வந்து இருநூறுவா. அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ வந்து இருநூற்றி ஐம்பது.
இந்த இந்த பகுதி இந்த செக்ஷன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மரக்கறிகள் வச்சு விற்கிறவங்க. அதான் நான் முதல்ல மரக்கறிகளையும் காணையில் வியாபாரிகளையும் காணையில். லீக்ஸ் வந்து கிலோ எண்ணூறு, அதே மாதிரி தக்காளியும் கிலோ எண்ணூறு. வளமையாக வந்து இப்போ மழைக்கு முன்னுக்கு இருநூறு இருநூற்றி ஐம்பதுக்கு எடுக்கக்கூடியதாக இருந்தது. ரெண்டு கிலோ எடுக்கிறேன், பேக் கொண்டு தாங்க. இதெல்லாம் வந்து தென்பகுதியிலிருந்து வந்த தக்காளி பழங்கள். கூடுதலாக இப்போ தென்பகுதியிலிருந்து பழங்கள், அதாவது காய்கறிகள் வரவழைக்கிறது. எவ்வளவு
உங்களோட இது ஆயிரத்தி அறுநூறு நூற்றி எண்பது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது.
மரக்கறிகள் இந்த விலை வந்து செட்டியாக விலை கூடி இருக்குது. வளமையாக இதுக்குள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மக்கள் கூட்டமாக இருக்கும். இப்போ நான் இங்கே வந்து அறிஞ்ச அளவில் கேட்ட அளவில் ஆட்கள் சொன்னது என்னென்னு சொன்னால் மரக்கறிங்க விலையோட ஒப்படைக்க மீனண்ட விலை பரவாயில்லை என்று சொல்லி. எவ்வளோ கா கிலோ பச்சை மிளகா? ஆ கா கிலோ தாங்க, கணக்கு வேணாம். அது அப்போ அதில் போடுங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ தாங்க. வெங்காயம் என்ன விலை கூடி இருக்கா என்ன மாதிரி?
வெங்காயம் ஒரு இருநூறு இருநூற்றி ஐம்பது இருநூற்றி கிலோ ஓட்டு.
சரி, அப்போ ஒரு கிலோ தாங்க. ஓ, இது என்ன எங்கத்தையா கரெக்டுது?
நூறுலியா கரெக்ட், நூறுலியா கரெக்ட்.
ஆ, நுரலியா. இப்போ அங்கேருந்து பொருட்கள் வேற வலிக்கிட்டுதா?
இந்த தான் வந்துருக்கு.
ஓ, என்னென்ன இப்போ இப்போ வளமையாக இருக்கிற மரக்கறிக்கும் இப்போ மழைக்கு பிறகும் என்னென்ன வித்தியாசம் விலைகள் தெரியுமா?
மழையாக இருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஐயாயிரம் ஆறாயிரம் அது பத்தாயிரம் இல்லாத போ நட்டம்.
ஓ, தக்காளி எல்லாம் இப்போ எண்ணூறுக்கு வந்துட்டுது,
எண்ணூறுரூவா எண்ணூற்றம்பது ரூபா விற்கிறாங்க. அறுநூறு அறுநூற்றம்பது தாராங்க. வட்டி வேணும் எட்டு கிலோ நிற்கி நாலு தான் நாலு தான் கழிப்பான்.
பெட்டி மட்டுமே. இப்போ எங்கட உள்ளூர் யாழ்ப்பாண உற்பத்தி
யாழ்ப்பாணம் இந்த மிளகறி அந்த ஊர்க்கராட்டு அப்படி தான் வந்து கொண்டு இருக்கு.
அதானே என்ன?
ஊர்க்கராட்டு கேளு கேளுங்க, நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
இது கோவா எவ்வளவா?
கோவா அங்கே தான் நான் நூற்றி முப்பது ரூபாய் காசு இருநூறுவா கிலோ. நேற்று நானூறுரூவா.
இருநூறு நானூறுரூவா. ஓ, இப்போ இன்றைக்கு தான் குறைஞ்சிருக்குன்றீங்களா?
இந்த தான் குறைஞ்சிருக்கு. வந்திருக்கு சாமான் வந்தால் சாமான் முகாமையாளர் நிற்கிற பக்கத்தில் முகத்தை காடு கொடுக்கா, முகத்தில் காட்டுங்க ஆளை. இவர் தான் முகாமையாளர்.
சரி சரி,
யூடிபிக்கிறார்.
அப்படியா? எடுக்கட்டா, பிரச்சனை இல்லையா?
ஓ விளையாடுங்க, வேண்டாம் வேண்டாம்.
சரியா, வெட்டிடுறேன்.
ஏ பேப்பரிகள்
விலையெல்லாம் இருக்குன்னு சொல்லி இல்லை இலகுடிகளை குறைச்சி குறைச்சி கொடுக்குறேன்னு ஆசை. இன்றைக்கு குறைச்சி கொடுத்துருக்கோம்.
உண்மைதான்.
ஏன் ரெண்டு நாள் சாமான் வரையில கடும் விலை.
எடுக்கல சொல்லுங்க, என்னது? உண்மைதான்
இன்றைக்கு ஒரு கிலோ லீட்ஸ் எழுநூற்றம்பது ரூபா.
நட்டம் வேண்டாம், தொழில் நட்டம்.
இந்த விலைக்கு வர்ற பாதிக்கு பாதி விலைட்டே குறைச்சிட்டு தானே.
உண்மைதான் உண்மைதான்.
நாளைக்கு வந்து இன்னும்
நீங்க தொடர்ந்து வருமன்றீங்களா?
கூடுதலாக வேற மீன் நாளைக்கெல்லாம் அஞ்சூறுரூவா அறுநூறுவாக்குள்ள லீட்ஸ் வந்துடும்.
வரும் என்ன குறையும். ம் என்ன இன்றைக்கு ஆக்களையும் காணையில் இல்லோ வாங்குறதுக்கு ஆறு வாரது.
இல்லை சனம் ஆய ஆயிரத்தி அஞ்சூறுவான்னு யார் சந்தைக்கு வருவாங்க?
உண்மைதான் உண்மைதான்.
ரெண்டே விலைவாசி குறைஞ்சேன்னு சொல்லி தெரிஞ்சாதான் நாளைக்கு சந்தைக்கு வருங்க.
சந்தைக்கு வருவாங்க.
அந்த ஒரு கிலோ இறைச்சி வாங்கி
இன்றைக்கு
அப்ப சொல்லி விடுங்களேன், விலைவாசி குறைஞ்சொண்டு போகுதுண்டு.
அது வேற கொண்டு சொல்ல வேற தான்.
அவர் என்ன சொல்றாருன்னா, விலைவாசி இப்போ கொஞ்சம் குறைஞ்சொண்டு போகுதுன்னு சொன்னா நாளைக்கு சந்தைக்கு ஆக்கள் வருவாங்களே, சொல்லி விடுங்க வடிவா.
ஓ சோ இந்த நேற்றையா முந்தினாத்தியா விலையை பார்க்க இன்றைக்கு கொஞ்சம் விலை குறைவு.
ம்
நேற்று முந்தாதெல்லாம் கரெக்ட் இல்லை, அரைக்கறிக்கே இல்லை.
ம் நாங்கள் நான் உண்மையாகவே போன கிழமைக்கு வந்ததுக்கு இன்றைக்கு தான் சந்தைக்கு வந்திருக்கிறேன்.
போன கிழமை வந்து சாமான் இல்லை, இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பதுலாம் சாமான் இல்லை.
இல்லை,
இந்த கிழமை இந்த நேற்று முட்டாக்கி தான் ஓரளவு சாமான் வருது.
நேற்று முந்தைய தான் வந்திருக்குது.
ஜனம் வருது இல்லையே, மலி மலிவாயிருந்தெல்லாம் ஜனம் வருது சந்தை.
ம் ம் அதான், அதாவது இப்போ என்னென்னு சொன்னால் மக்கள் வந்து மரக்கறிகளோட விலை அதிகமாக இருக்கும்னு சொல்லி சந்தைக்கு வேற பயப்படுறாங்களாம். இப்போ வந்து கணிசமான அளவு விலை வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ இன்றைக்கு நாளைக்கெல்லாம் விலை குறைஞ்சிருக்குன்றதான் இங்கே இருக்கிற வியாபாரிகள் வந்து சொல்கிறாங்க. நல்ல விஷயம்.
நானும் முல்லைத்தீவு தான், முல்லைத்தீவு இருபத்தேழாம் தேதி மூணாம் தான் வந்திருக்கிறேன்.
உண்மையாவா?
முல்லைத்தீவு தண்ணி ஊற்று வட்டுவால் பாலம் அங்கே இந்த மூங்கிலாறு பாலம் எல்லாம் உடஞ்சி போச்சு.
ஓ
பேருந்து அங்கே மவுனியா நெடுங்காலி போய் தான் வந்தேன்.
ஓ ஆ இந்த பாதை உங்களுக்கு இது பாலம் இன்னும் போடல தானே?
பாதை பாதை அது சரி வரா, இப்போதைக்கு சரி வரா.
ஆ, நெடுங்காடி ரூட்டால வந்துருக்கிறீங்க. ஓ ஓ ஓ
அது முல்லைத்தீவு வட்டுவால் பாலம் முள்ளால் உடஞ்சிச்சு, நடுப்பக்கத்தால் அப்படியே உடஞ்சிச்சு.
அது ஃபுல்லாக உடஞ்சி பார்த்து நான் வீடியோ பார்த்துருந்தேன் நான்.
கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா
ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது. பீட்ரூட்டில் விலையில ஏதாவது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
குறைஞ்சிருக்கேன். நேற்று விலை அஞ்சூறுரூவா, இன்றைக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா விலையை குறைஞ்சிருக்கு.
உண்மையாவா?
உண்மையாக தான்.
என்ன ரெண்டு நாள் கழிச்சு வந்திருக்கலாமா மார்க்கெட்டுக்கு?
ரெண்டு நாள் கழிச்சு வந்தால் அப்புறம் இனி விலை விடுமா? இன்னொரு மூணு நாள் போவா சாமான் விலை விடுது. மினி இருக்கிற இப்போ மழைக்கு தவறி இருக்கிற சாமான் தான் இருக்குது, மற்றெல்லாம் அழிஞ்சிரும்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். ம் ம் சரி போடுங்க, அரை கிலோ போடுங்க. கா கிலோ தாரீங்களா? எவ்வளோ கா கிலோ பீன்ஸ்?
போஞ்சி போஞ்சி அஞ்சூறு நூற்றி ஐம்பது ரூபா கூட.
ஓ கிலோ அஞ்சூறு, ரைட்? ஓகே.
நேற்றையான் விலைகிண்டே கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? ஆ குறைஞ்சிருக்கு. இந்தா மரக்கறிகளை பொறுத்த வரைக்கும் கீரை வகைகளோட வருகையில் வந்து எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. கீரை குறிப்பாக கருவேப்பிலை எல்லாமே வந்து தான் இருக்குது. வளமையாக நான் இங்கே தான் கீரை வாங்குறது. பாருங்க, இந்த பொன்னாங்கண்ணி எல்லாம் எவ்வளோ நிறைய வச்சிருக்கணும்னு சொல்லி. எனக்கு ரெண்டு ரெண்டு தாங்கவா? எவ்வளோ இது?
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது. ரெண்டு தாங்க. இது உள்ளூரா இல்லது இப்போ அங்கே தென்பகுதியிலேருந்து வர்றதா?
இது இங்கே மாறிக்காது.
மானிப்பாய். ம் ம் கீரை வந்து நூற்றி ஐம்பது. வளமையாக வந்து நூறு தொடக்கம் நூற்றி இருபதுக்கு வாரது. மழை என்றபடியாக ஒரு கொஞ்சம் விலை வித்தியாசம் இருக்குது. முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களோட வருகை வந்து ஒரு கொஞ்சம் குறைவு தான். அதைத்தான் அந்த அண்ணா சொல்லியிருந்தார். அதாவது வீடியோ பார்த்துட்டு இருக்கிறார்கள் தொடர்ந்தும் மார்க்கெட்டில் வந்து மரக்கறி விலை என்று நினச்சி கொண்டு இருக்காமல் ஒரு தடவை மார்க்கெட் பக்கம் வந்து போனீங்கன்னு சொன்னால் விலை விவரங்கள் எப்படி இருக்குன்னு தெரியும். மழை பெஞ்ச உடனேயே தென்பகுதியிலிருந்து மரக்கறி வராதபடியாக விலைகள் வந்து கூடுதலாக இருந்தது. ஆனால் இப்போ தென்பகுதியிலிருந்து மரக்கறிகள் வந்திருக்கிறதாலையும் அதே சமயத்தில் இங்கேயும் ஓரளவுக்கு சீரான காலநிலை நிலவுறதாலையும் மரக்கறிகளோட விலை மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்திருக்குது. கறிமுலாவில் கிலோ ஆயிரத்தி நூறு. ம் வழமையாக வந்து கறிமிளகா இருநூற்றம்பது முந்நூறு போய் கொண்டிருந்தது. இப்போ இந்த மழை என்றதால் ஆயிரத்தி நூறு வரைக்கும் போகுது. சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். திருநெல்வேலி சந்தையிலே மரக்கறிகளுடைய விலை விவரங்கள் இந்த மழைக்கு பிறகு எப்படி இருக்குன்றதான் இந்த காணொலியில் பார்த்துருந்தாங்க. என்னுடைய காணொலியை நீங்கள் யூடியூப் தளத்தில் பார்க்குறதா இருந்தால் ஃபேஸ்புக்குடைய லிங்க் தாரன், அதுலேயும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் தவற விடாமல் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ ஃபேஸ்புக்கில் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் யூடியூப்னுடைய லிங்கையும் இந்த கமெண்ட்ஸில் தாரன், அங்கேயும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா என்னுடைய காணொலிகளை நீங்கள் தவற விடாமல் அவ்வப்பொழுது பார்க்கலாம். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.